திருச்சிற்றம்பலம். பாடுவார் பசி தீர்ப்பது பரமனது கருணையின் தொழில். ஆதலின் ஆரூரர் குருகாவூர் குறுகும் போது திருக்கச்சூர் ஆலய கோயிலினின்றும் கட்டமுது தந்தும் மனைதோறும் சென்று இறந்து தந்தும் பசியாற்றி அருள் புரிந்தார். திருச்சிற்றம்பலம். சங்கிலியார் திருமணம் மிகவும் இனிமையான பகுதி. உண்மையின் உயர்வை இதில் இறைவர் காட்டுகின்றார். எத்துணை சிறந்தவராயினும் உண்மை நின்றும் வழுவினராயின் துன்புறுவர். தமது தோழராக இருந்தும் ஆரூரர் சத்தியத்தை துறந்து திருவாரூர் செல்ல புறப்பட்ட உடனே இறைவர் இரு கண்களையும் மறைத்து விட்டார். இதனால் இறைவரது நடுநிலைமையும் விளங்குகின்றது. திருச்சிற்றம்பலம். கண்ணிழந்த நம்பி ஆரூரர் திருமுல்லை வாயிலில் இறைவர் ஒன்றுமே அருளாதிருந்ததும் திருவெண்பாக்கத்தில் ஊன்றுகோல் மட்டும் வழங்கி உளோம் போகீர் என்று கூறியதும் காஞ்சிபுரத்தில் இடக்கண்ணை மட்டும் அருளியதும் பின்னர் திருவாரூரில் வலக்கண்ணையும் தந்ததும் படிமுறையாக திருவருள் சுரக்கும் தன்மையை தெரிவிக்கின்றன. கச்சியில் காமாட்சியை முதலில் தொழுது அம்மையை வேண்டியபடியால் அம்மை இறைவருக்கு விரு விண்ணப்பம் தந்து தனது கூறாகிய இடக்கண்ணை அருள்புரிய செய்தனர் என்ற குறிப்பு நுனித்துணரற் பாலது. திருச்சிற்றம்பலம். மாதர ஆசையை விட்டவருக்கே அருளுவோம் என்று மறைகள் கூறிய மாதேவரை மாதுபால் தூது ஏவிய ஆரூரரது பெருமைக்கு அளவில்லை. அவருடைய அன்பின் திறம் போற்றுதற்குரியது. மோகமறுத்திடில் நாம் முக்தி கொடுப்பதென ஆகமங்கள் சொன்ன அவர் தம்மை தோகை பால் தூதாக போகவிடும் வன் தொண்டர் தொண்டுகளை ஏதாக சொல்வேனியான். ஏயர்கோன் கலிக்காமரது சிவபக்தி இமயமலையினும் உயர்ந்தது. இறைவரை அறிவைபால் தூது ஏவிய செயலை கேட்டு அவர் உள்ளம் பொறுக்கவில்லை. அவ்வண்ணம் தூது ஏவிய சுந்தரரால் தனது சூளைவலி தீர்வதிலும் இறப்பதே மேல் என்று குற்றுடை வாளால் உயிர் துறந்தனர். திருச்சிற்றம்பலம். ஏயர்கோன் கலிக்காமனரது மனைவியார் அடியார்களை வரவேற்கும் பெற்றி மகளிர் சிந்தனைக்குரியது. இறந்த கணவனாரது திருமேனியை மறைத்து வைத்து துன்பத்தை வெளிக்காட்டாது மாளிகையை அலங்கரித்து சுந்தரரை அன்புடன் வரவேற்கும் அம்மையின் அன்பின் திறம் எம்மானாரோல் அளவிடற்பாற்று. திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமாள் மிக மிகச் சிறந்த சிவபக்தியும் அடியார் பக்தியும் உடையவர். உயிர்கள் மாட்டு அளவற்ற கருணையுடையவர். அரச போகத்தை துறம்ப துரும்பாக கருதியவர். அவர் எல்லா உயிர்களது துன்பங்களையும் நீக்க வேண்டும் என்று கருதி அவ்வுயிர்கள் பேசும் மொழிகளை எல்லாம் அறிய இறைவர்பால் வரம் பெற்றவர். அதனால் அவருக்கு கழறிற்றறிவார் என்ற திருநாமம் ஏற்பட்டது. திருச்சிற்றம்பலம்.